இயக்குனர் கே பாலச்சந்தரின் சத்தம் கேட்டு எழுந்த கவிஞர் கண்ணதாசன் அரை தூக்கத்தில் அவர் கூறியதையெல்லாம் மேலிருந்து கேட்டுக்கொண்டே இருந்தாராம். கே பாலச்சந்தரை சமாதானப்படுத்த முடியாததால் எம் எஸ் விஸ்வநாதன் அங்கிருந்து சென்றுவிட ஒரு மணி நேரம் கடந்த பின்னர் போய் அவர் எழுந்துட்டாரான்னு பாறையா என ஒருவரை அனுப்பியிருக்கிறார் கே பாலச்சந்தர். அந்த நபர் மேலே சென்று பார்த்தபோது கவிஞர் கண்ணதாசன் அங்கு இல்லை. இதனால் அதிர்ச்சியடைந்த இயக்குனர் கே பாலச்சந்தர் கவிஞர் எங்கே என உதவியாளரிடம் கேட்க அவர் பாடலை எழுதி கொடுத்து விட்டு சென்று விட்டதாக சொல்லியிருக்கிறார். கண்ணதாசன் எப்போது சென்றார் என்று யாருமே பார்க்கவில்லை. உடனே அந்த பேப்பரை எடுத்துக்கொண்டு வந்து இயக்குனர் கே பாலச்சந்தரிடம் கொடுத்திருக்கிறார் அவரின் உதவியாளர். என்னத்தை எழுதியிருக்க போறார் என வேண்டா வெறுப்பாக அந்த வரிகளை வாசிக்க தொடங்கிய இயக்குனர் கே பாலச்சந்தருக்கு அப்போதுதான் காத்திருந்தது ஆச்சரியம். அந்த பேப்பரில் கவிதையாக படர்ந்திருந்த கவிஞர் கண்ணதாசனின் வரிகளை பார்த்து வாயடைத்து போனாராம் இயக்குனர் கே பாலச்சந்தர். ஏனென்றால் அதில் 7 வகையான பாடல்.